Sun Astro T V நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் உங்களை நான் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கிரகங்கள் சஞ்சார நிலை உங்களுக்கு எப்படி இருக்கிறது, அதன் வழியாக உங்களுக்கு எந்த விதமான ஆதாயமான பலன்கள் ஏற்படும், எந்த ஒரு கிரகமாவது உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்களா என்பதை தெரிவிப்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். தொடர்ந்து உங்களை சொல்லிட்டு வர விஷயம்தான், கிரகங்கள் தான் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன. அந்த கிரகங்களின் சஞ்சார நிலைக்கு ஏற்பத்தான் நம்ம வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, நேற்று ஒருத்தர் என்னை தேடி வராரு. அவர் குடும்பத்தோடு தான் வராரு. பிறகு அவர் யாருன்னு என்கிட்ட சொல்றாரு, அதோடு சொல்லலை. அவர் ஜாதகத்தை பார்க்குறார், அவருடைய பையனுடைய ஜாதகத்தை பார்க்குறார். பார்த்த உடனே இந்த ஜாதகத்தில் இந்த பிரச்சனை இருக்கு, ஒன்று திருமணம் நடைபெறாது, திருமணம் நடைபெறுவதாக இருந்தால் மேடையை வரை சென்று அங்கு பிரச்சனை ஏற்படும், ரெண்டாவது வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்தாலும் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படி சொல்லிட்டு உடனே அவருக்கு பெரிய வியப்பு. அவர் ஒரு உண்மையாட்ட உடைக்கிறார். அது பிறகு, ஆமாங்க ஐயா, எங்களுடைய பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, மேடையிலேயே அது முறிவு ஏற்பட்டு போச்சு, பிரச்சனை. அப்புறம் இப்போதான் அந்த விவாகரத்து வாங்கிட்டு வரோம். உடனே அதுக்குரிய முயற்சி பண்ணோம், விவாகரத்தை வாங்கிட்டோம். அவரும் ஃபாரின் போகணும் ஒரு ஆறு மாதம் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, முடியவே மாட்டேங்குது, விசா கிடைக்க மாட்டேங்குது போகிற இடத்துக்கு. இந்த ரெண்டு காரணங்களும் சொல்லிட்டு எப்படி அதை கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்குறாரு. கேட்டுட்டு அவர் ஒரு ஜோதிடர், அலுவலகம் வைத்து jothidam பார்த்துடக்கூடிய ஒரு ஜோதிடர், ஒரு பெரிய ஊர்ல. அதையும் சொல்றாரு. அப்புறம் அப்புறம் நான் சொன்ன, இந்த கிரகங்கள் இப்படி சேர்ந்திருக்கின்ற போது திருமண வாழ்க்கையில் இந்த விதமான சங்கடங்களை ஏற்படுத்தும், தாலி கட்டினால் கூட அங்கு பிரச்சனையை உருவாக்கும். இந்த கிரகங்கள் இப்படி சஞ்சரிக்கின்ற போது இந்த வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் தடை ஏற்படும், எல்லா விதமான முன்னேற்றங்களும் தடை ஏற்படும். நீங்க என்ன முயற்சி பண்ணி பாருங்க, தடை ஏற்படும் சொல்லிட்டு கிரகங்களை நான் ஜோசியர் சொன்ன பிறகு இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்த தோஷம், இதற்கு பரிகாரம் இந்த ஸ்தலங்களுக்கு போங்க, போயிட்டு வாங்க, வேற பரிகாரம் தேவையில்லை. பரிகாரம் என்பது நாம செய்யக்கூடியதல்ல, ஸ்தலங்களுக்கு போய் செய்ய வேண்டியது. அது தெளிவாக சொன்ன பிறகுதான் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கு. அதுபோல உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் தான், என்ன சொல்றேன்னா, இந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு பெரிய கேள்வி உங்களுக்கு இருக்கும். நான் வந்து அபரிமிதமான வார்த்தைகளை சொல்றதில்லை, உங்களுக்கு ஆசைகளையும் உண்டாக்குவதில்லை. நாளைக்கே உங்களுடைய வாழ்க்கை வந்து புரள போகுது, மிகப்பெரிய யோகத்தை நீங்க அடைய போறீங்கன்னு சொல்ல முடியாதனால ஒரு ராசி வச்சு என்னால் தீர்மானமா சொல்ல முடியாது. ஜாதகத்தை முழுமையாக பார்க்கின்ற போது அந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்த நிலை, அவர்கள் சஞ்சரிக்கின்ற பாவகங்கள், யாரை யார் பார்க்கின்றார்கள், எங்கே இணைந்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற போதுதான் அந்த ஜாதகருடைய நிலை மிகச் சரியாக கூற முடியும். அதன் பிறகு திசாபுத்தி, இவையெல்லாம் ஒரு ஜாதகருடைய வாழ்க்கை நிலை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இவையெல்லாம் சரியாக இருக்க வேண்டும். கடைசியாக அந்த கோச்சாரத்துக்கு வருவோம். எல்லாமே கெட்டு போச்சு, திசாபுத்தியும் கெட்டு போச்சு, கிரகங்களுடைய அமைப்பும் சரியில்லை, எல்லா கிரகங்களும் சந்திரிக்கிறாங்க, சாதகமாக இல்லை. அப்படி ஒரு நிலைப்பாடு வருகின்ற போதுதான் சரி, எந்த கிரகம் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள் கோச்சார ரீதியாக, அப்போ எந்த விதமான யோகமான பலன்கள் கிடைக்கும், அந்த மனிதனுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குமா? ஒரு சின்ன விஷயம் சொன்னேன் இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட, சார் இந்த ஐந்தாம் இடத்துல இந்த கிரகம் இருக்கு, குழந்தை பாக்கியம் தடைபடும் என்பது நியதி, ஆனா எல்லா நியதிக்கும் ஒரு மாற்று ஒண்ணு இருக்கு. அந்த இடத்திற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்ற போது அந்த காலகட்டத்துக்குள்ள அந்த வாய்ப்பு உண்டாக வாய்ப்பு இருக்கு. இப்படி நிறைய வந்து நியதிகள் வந்து ஒவ்வொரு தனித்தனி பிரிவாக இருக்கு. ரொம்ப சரியா பார்த்தா சரியா சொல்ல முடியும். இந்த அளவிற்கு இப்பொழுது உங்களுக்கு நான் ஏன் சொல்றேன்னா, ஏழு ராசினருக்கு ஆடி மாதம் பிறக்க போகுது இல்லைங்களா? இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. இந்த ஏழு ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திசா புத்தி நல்லா இல்லாம இருக்கட்டும், வேறு சங்கடங்கள் இருக்கட்டும், இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய, உங்கள் வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கான தேவைகளை நீங்கள் பெறக்கூடிய நிலைகளை எல்லாம் இரண்டு கிரகங்கள் ஏழு ராசிக்கு ஏற்படுத்த போகிறது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. எந்த விதமான சங்கடங்கள் இருந்தாலும் சரி, அந்த சங்கடங்கள் விலகி ஆ வெளிச்சம் வந்துருச்சு வாழ்க்கையில, ஒரு நம்பிக்கையை உண்டாக்கிடக்கூடிய அளவில் ஒரு மாற்றத்தை இரண்டு கிரகங்கள் ஒரு ஏழு ராசினருக்கு ஆடி மாதத்தில் செய்து இருக்கிறது. பொதுவாக ஆடி மாதம் சொல்லுகின்ற போது கடக மாதம் சொல்லுவோம். ஏன்னா சூரிய பகவான் ஆடி மாதத்தில் தான் கடக ராசியில் சஞ்சரிப்பார். அப்போ கடக ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது கிரகங்களில் ராஜ கிரகம் சூரிய பகவான். இப்போ உங்களுக்கு எல்லா கிரகங்களும் எதிர்மறையா இருக்கும் வச்சுங்களேன். இந்த சூரிய பகவான் போய் கடகராசிக்குள்ள சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். அவர் கடகராசிக்குள்ள பகை பெறுவது என்பது இரண்டாவது. ஆனா ஒரு விதி என்னன்னா, கோச்சார பலனை ஒவ்வொரு கிரகமும் வழங்கியே ஆக வேண்டும். அப்ப யாருக்கு முதல்ல யோக பலனை உண்டாக்க போறார்னா ரிஷப ராசினருக்கு. அந்த ரிஷப ராசி மூன்றாவது இடம் kadagam. மூன்றாவது இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரிய பகவான் ஆடி மாதம் முழுவதும் அற்புதமான யோகமான நன்மையான எடுக்கின்ற முயற்சிகளில் எல்லாம் வெற்றியினை காணக்கூடிய, வாழ்க்கையில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், நினைத்த காரியங்களில் வெற்றி என்ற நிலையெல்லாம் ஆடி மாதம் முழுவதுமே ரிஷப ராசினருக்கு சூரிய பகவான் வழங்கிட இருக்கிறார். அடுத்து எந்த ராசினரும் பாருங்க, kanni ராசினருக்கு. இப்ப kanni ராசிக்கு பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் kadagam, பதினொன்றாம் இடம். அந்த லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது இதுவரையில் வருமானத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும், வம்பு வழக்குகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும், பெரியோரால் ஆதாயம் ஏற்படும், பெரியோர்களால் அனுகூலம் உண்டாகும், பெரியோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இன்னும் வேற வேற சந்தோஷங்கள்லாம் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது முதல்ல வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஒரு அற்புதமான வருமானத்தை, தேவையான வருமானத்தை, எதிர்பார்த்த வருமானத்தை காணக்கூடிய ஆள் மாதமாக kanni ராசினருக்கு ஆடி மாதம் இருக்கும். வருமானத்துக்கு குறைவே இருக்காதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு yogam yarukku? சமீப காலத்தில் நெருக்கடியில் சிக்கி திண்டாடி கொண்டிருக்கின்ற thulam ராசினருக்கு. பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் kadagam. அந்த பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது தொழிலில் இருந்த தடைகளை விளக்குவார், வியாபாரத்தில் இருந்த தடைகளை விளக்குவார், உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து தீர்வினை உண்டாக்குவார். அப்போ உத்தியோகத்தில் கண்டிப்பா மேமோ வாங்கியிருப்பீங்க, எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கலாம். அவற்றுக்கெல்லாம் ஒரு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய உங்கள் எண்ணம் நிறைவேறக்கூடிய நிலையினை பத்தாம் இடத்து சூரிய பகவான் thulam ராசினருக்கு வழங்குவார். அப்புறம் வேற என்னங்க வேணும்? வம்பு வழக்கு இருக்காது, தொழில் நல்லபடியாக நடக்கும், வருமானம் அதிகமாகும், உங்களிடம் வேலை செய்பவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எல்லா வகையிலும் நன்மைகளை காணக்கூடிய, இல்லை வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற வாய்ப்பு, இப்படி எல்லா விதமான நன்மைகளும் ஜீவனத்திற்குரிய நன்மைகள் எல்லாம் thulam ராசினருக்கு ஏற்பட இருக்கிறது. அடுத்து மிக நெருக்கடியான ஒரு ராசி பார்த்தீங்கன்னா சமீப காலத்துல கோச்சார ரீதியாக, ஏன்னா திசாபுத்தி நல்லா இருக்கலாம், வேற யோகமான நிலை ஜாதகத்தில் இருக்கலாம். ஆனா பொதுவாகவே கோச்சார ரீதியாக சமீப காலத்தில் அதிகபட்சமான நெருக்கடிகளை சந்தித்து வருகின்ற ஒரு ராசி கும்பராசி. அதுக்கு என்ன காரணம்னா, இரண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் ராகு, எட்டாம் இடம் மறைவு ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்தில் போய் கேது, நாலாம் இடத்துல போய் குரு பகவான், அதுக்கு மேல ஜென்ம ராசிக்குள்ளே சனி பகவான் இப்ப வக்கரமா இருக்கார். எல்லா விதமான கிரகங்களும் நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி சமீப காலத்தில். அந்த கும்ப ராசிக்கு ஒரு புதிய விடியல் கிடைத்தது போல, வெளிச்சம் கிடைத்தது போல இந்த ஆடி மாதம் இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னா, ஆறாம் இடத்தில் ஆற்றல் பெறக்கூடிய இடத்தில் சஞ்சரிக்கின்றார் சூரிய பகவான். இப்போ ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார்னா ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் ஆதாயமாகும். இதுவரையில் இருந்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். எதிரிகள், மறைமுக எதிரிகள், போட்டிகள், பொறாமையாளர்கள் என்று பல்வேறு சங்கடங்கள், நெருக்கடிகள் இருந்திருக்கும். அவையெல்லாம் இல்லாமல் போகக்கூடிய நிலையினை ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு உண்டாக்குவார். அதற்கு மேல என்னன்னா வழக்கு விவகாரங்கள். அந்த வழக்கு விவகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமாகும். இதற்கு மேலாக உடல் நிலையில் இருந்த கோளாறு விலகி ஒரு ஆரோக்கியமான நிலை ஏற்படக்கூடிய மாதமாக ஆடி மாதம் இருக்க போகிறது கும்பராசினருக்கு. ஒரு அற்புதமான நிலையினை நாலு ராசினருக்கு சூரிய பகவான் ஆடி மாதத்தில் வழங்குகிறார். இதே போல செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற இடம் எந்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இந்த ஆடி மாதம் முழுவதுமே ஒரு முப்பதுல நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிப்பார் ராசிக்குள்ள. அப்ப முப்பது நாட்களும் யோக பலன்களை சூரிய பகவான் வழங்கிட இருக்கிறார் நாலு ராசினருக்கு. அதற்கு மேலாக ஒரு மூணு ராசி பரிதாபப்பட்ட ராசின்னு சொல்லலாம் அந்த ராசிகளை. மீன ராசி. இப்ப மீன ராசி மிக மிக சங்கடத்தில் சமீப காலத்தில் இருக்கின்ற ராசியில் மீன ராசி ஒண்ணு. ஜென்மத்துல ராகு, ஏழுல கேது, பனிரெண்டுல சனி, மூன்றில் குரு. இப்படி சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா ஏதாகிலும் ஒரு நெருக்கடி, மனதில் ஏதாகிலும் ஒரு குழப்பம், எதுவும் நடக்கலை, எதுவும் போகல, உடல்நிலை சரியில்லை, இப்படி ஏதாகிலும் ஒரு நெருக்கடி. இந்த நெருக்கடியெல்லாம் விடுதலை கொடுக்கின்ற அளவிற்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் மூன்றாவது இடத்தில் சஞ்சரிக்கிறார் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் எந்த விதமான முயற்சிகளை நீங்கள் எடுக்கின்றீர்களோ அந்த முயற்சிகள் வெற்றி அடைய முடியும். இந்த காலகட்டம் முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். அப்ப ஜெயிச்சிட முடியும், மனசுல வச்சுக்கோங்க. அப்ப முயற்சிகள் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு வேணும் இந்த மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு யோகக்கார ராசி சமீப காலத்தில் பார்த்தா கடகராசி. என்ன காரணம்? பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. மூன்றாம் இடத்தில் கேது பகவான் கடகராசிக்கு. அதற்கும் மேலாக ஒரு யோகத்தை உருவாக்கிடக்கூடிய நிலையில் செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்தில். ஒரு அற்புதமான யோகமான அதியோகமான காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடகராசினருக்கு ஆடி மாதம்.
அதன் பிறகு தனுசு ராசி. தனுசு ராசி இந்த கும்பராசி மீன ராசி போல தனுசு ராசியும் பரிதாபப்பட்ட ராசி சமீப காலத்தில். ஏன்னா எந்த நிலையும் சரியில்லை. பத்துல போய் கேது, நாலுல ராகு, மூணுல சஞ்சரித்து ஆதாயத்தை உண்டாக்கி வந்த சனி பகவான் வக்கிரம், குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு. இப்ப எல்லா கிரகமும் எதிர்மறையாக இருக்கின்ற நிலையில் இதுக்கு மேல பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு சூரியன் வேற போயிட்டாரு தனுசுக்கு. ஏதாகிலும் ஒரு கிரகமாவது யோகத்தை கொடுக்கணும்ல. அப்ப பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்திற்கு செவ்வாய் வந்து சஞ்சரிக்கிறார். இழந்த ஆற்றலினை, வேகத்தை, நம்பிக்கையை, தைரியத்தை, உத்வேகத்தை அத்தனையும் தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்து செவ்வாய் வழங்குவார். அப்போ செவ்வாய் பகவான் வழங்குவதை எவராலும் தடுத்து விட முடியாது. குருமக்களை யோகத்துடன் வழங்கிட இருக்கிறார். இப்போ தனுசு ராசினருக்கும் இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நான் திட்டமிட்டு சொல்ல, தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. கிரகங்கள் தான் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் சொல்வது போல பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய கர்ம வினைக்கேற்ப, பூர்வ புண்ணியத்திற்கேற்ப நமக்கு பலன்கள் மாறுபடலாம். ஆனால் பிறப்பும் இறப்பும் என்பது அன்றே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அந்த இறக்கின்ற நாள் வருகின்ற வரையில் நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அந்த வாழ்க்கைக்கு, நாம் வாழப்போகின்ற வாழ்க்கைக்கு, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கைக்கு ஏதாகிலும் ஒரு கிரகம் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கும். சங்கடங்கள் வருகின்ற போது திறமையான ஜோதிடரை சென்று சந்தியுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய யோக நிலையை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த ஆடி மாதம் ஏழு ராசினருக்கு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. மேலும் உங்களுக்கு தெளிவு ஏற்பட வேண்டும் என்றால், சந்தேகம் இருக்கும் என்றால் என்னுடைய எண்ணை தொடர்பு கொண்டு பேசலாம். அலைபேசிக்கு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு என்னுடைய இடத்திற்கே நீங்க வரலாம். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை என்னால் வழங்கிட முடியும், உங்களுக்கு வழிகாட்ட முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.